ஹே ஹாய் கைஸ், இன்னைக்கு ரொம்பவே வந்து நான் டென்ஷனில் இருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மகாநதி சீரியல் நாயகி காவேரி இருக்காங்க இல்லையா, அதாவது Lakshmi Priya, அவங்களோட ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் மீறி வந்து போயிட்டுருக்காங்க. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில தற்குறிகளை மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன், எல்லாரையும் நான் வந்து சொல்லலை. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு கேட்டகரிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவார்ட் கொடுக்கும்போது காவேரி ஏதாவது லட்சுமி பிரியாவுக்கு வந்து ஃபஸ்ட் இடம் கொடுக்கல அப்படின்னாலும் சரி, அப்படி இல்லையா அவங்ககிட்ட ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சா அதை சுட்டி காட்டினாலும் சரி பண்ணிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லி நம்ம அதை இது பண்ணி சொன்னாலும் சரி, உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Priyanka இருக்காங்க இல்லையா, அதாவது காற்றுக்கென்ன வெளியில நம்ம swaminathan விஜயோட பேரா அவங்களுக்கு நடித்த Priyanka இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த Priyanka அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்து தப்பாக பேசுகிறாங்க. சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு வந்து மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல, உடனே போய் வெண்டைக்காய் வந்து வாங்கி டெய்லி வந்து லோடு கணக்கில் வந்து தின்னு மூளையை ஃபஸ்ட்டு வளருங்க. நான் பேசுகிற டாப்பிக்கும் அதுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. நீங்கள் Priyanka வை எதுக்கு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வால்வ் பண்ணுறீங்க? Priyanka வை எதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக பேசுகிறீங்க? Priyanka பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட்ஸ் இருக்குது? அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அவங்கள நீங்கள் வந்து திட்டத்தட்ட அவங்களோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்த படிக்கு வந்து முன்னேறி தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இதில் Priyanka அவங்களோட ரசிகர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கேர் பண்ணிக்காதீங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு சினிமாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளித்திரையிலையும் நம்ம Priyanka அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் பதிச்சுட்டாங்க. ஈவன் கான்சர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Priyanka வந்து போயிட்டுருக்காங்க. பட் இந்த தற்கொலை ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தெரியாமல் அவங்க Modern dress வந்து போடுறாங்களாம். அதாவது Priyanka வந்து Modern dress போடுறத வந்து தப்பாக வந்து அப்படி இல்லையா வந்து பேசுதுங்க. உங்கள் Modern dress போடுறவங்க வந்து எல்லாமே வந்து தப்பானவங்க இல்லை அப்படின்னு பார்த்தா Lakshmi Priya அவங்களும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Modern ட்ரெஸ்ஸில் வந்து போட்டுட்ருக்காங்க. அப்போ அவங்கள நீங்கள் வந்து தப்பாக பேசுவீங்களா? யாரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் வச்சு வந்து தப்பாக பேசக்கூடாது. பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸும் வந்து இல்லை. அடுத்தவங்க வந்து ட்ரெஸ் பண்ணுறது அது அவங்க அவங்களோட பர்சனல் உரிமை. அதை பற்றி நீங்கள் வந்து இப்படி இதை போடாத அதை போடாத, Modern dress போட்டால் நீ கெட்டவன், ஹோம்லி ட்ரெஸ் போட்டால் நீ நல்லவ அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அப்படி சொல்கிற வேலையும் இதுக்கு மேலே வந்து வச்சுக்காதீங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. Priyanka மேலே என்ன ஒரு கோபம் வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அவங்க சுவாமிநாதனோட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு, அந்த ஒரு வஞ்சத்தை தான், அதனால தான் வந்து அவங்க மேலே வஞ்சத்தை கக்கறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துருக்காங்க. Priyanka ஆவுன்னா Priyanka பற்றி உனக்கு தெரியுமா தெரியுமா அப்படிங்கிறீங்க. Priyanka பற்றி உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். Priyanka ஒன்றும் வந்து தலைக்கணத்துலேயும் இல்லை, கர்வத்துலேயும் வந்து மற்றவங்களை இது பண்ணியும் வந்து அவங்க வந்து இது பண்ணல. அவங்க வந்து அவங்க கேரக்டர் வைஸ் வந்து நல்லா தான் இருக்காங்க. அவங்க வேலையை வந்து அவங்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். Modern dress ஒன்று போட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க ஒன்றும் தப்பானவங்க அப்படின்ட்டுலாம் வந்து ஆயிட போகிறதில்ல. நீங்கள் பேசுறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. Priyanka அவங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகி முன்னேறிக்கிட்டு தான் வந்து போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு தான் நல்லவங்களாக இருந்தால் வந்து யாரையுமே பிடிக்காத, இப்படி தான் பாவம் அந்த Lakshmi Priya அவங்க அந்த அக்கா வந்து நல்ல வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேறி வந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க வாழ்க்கையை வந்து கெடுத்ததே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ஒரு சில தற்குறி ரசிகர்கள் தான். எல்பி அவங்க ஒரு காலகட்டத்தில் வந்து எங்கே எப்படிலாம் வச்சு வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தோம், எப்படிலாம் எவ்வளோ அவங்களுக்கு ரசிகர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்தாங்க. அவங்களோட நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு என்தூசியாஸ்டிக்காக அண்ட் மோட்டிவேட்டாக நல்ல ஒரு கேரக்டரோட நம்ம எல்பி வந்து இருந்தாங்க. பட் ஒரு சில தற்குறி ரசிகர்களால் தான் வந்து எல்பி அவங்களோட வாழ்க்கையே இன்னைக்கு வந்து இந்த லெவலுக்கு அவங்க டவுன் ஆனதுக்கு காரணமே சில தற்குறி ரசிகர்கள் தான். ஒருத்தருங்கிட்ட இருக்கிற தப்பை வந்து சுட்டி காட்டுறோம் அப்படின்னா உடனே அவங்க வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாதான் அவங்ககிட்ட இருக்கிற வந்து தப்பை வந்து சுட்டி காட்டுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். அப்பதான் அவங்க வந்து அதை சரி பண்ணிக்கிட்டு அவங்க லைஃப்ல வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேறி போக முடியும். ஸோ நான் அதை தான் ஒரு ஃபேனாக ஒரு பிரதராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பி அக்கா கிட்ட இருக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன இது அவங்க நிறைய நான் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே டிமோட்டிவேட்டே பண்ணதில்லை. என்னோட இன்ஸ்பிரேஷன் அவங்க இன்னைக்கு வந்து டவுன் ஆகிறதுனால நான் எனக்கு தெரிஞ்ச சில இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொன்னேன். அதுக்கு வந்துட்டு வந்து நீங்கள் எல்பியோட ஹேட்டர் இவன் தான், விக்காவோட ஹேட்டர் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தற்குறித்தனமாக வந்து பேசினா அதுக்கெலாம் வந்து உங்ககிட்ட வந்து பதில் சொல்ல முடியாது. அதை புரிஞ்சிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சிப்பாங்க. ஸோ எல்பி அக்கா அவங்களோட லைஃப் கேரியரில் டவுன் ஆனதுக்கு காரணமே ஒரு சில தற்குறி ரசிகர்கள் தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஒருத்தங்க ரொம்ப இருக்கு, என்ன சொல்கிறது, அவங்ககிட்ட இருக்கிற நிறைய ஒரு பெரிய செலிப்ரிட்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்களோட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அண்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வச்சு தான் நான் என்னை சரி செஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போனேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து நல்ல நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டுமே வரும். அதில் இருக்கக்கூடிய நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்கணும். வாழ்க்கையில் வந்து வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து ரெண்டுமே வரும். அதை ரெண்டுமே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ரெண்டுமே வரும். பட் அதில் வந்து இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அதாவது கெட்டவங்களாக இருந்தாலும் சரி நல்லவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இருக்கிற வந்து அந்த நல்ல விஷயத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து எங்கேயோ போகலாம். ஸோ நான் ஒரு ஃபேனாக ஒரு அதனால தான் எல்பி அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த சின்ன சின்ன ஒரு எடுத்தெறிஞ்சு கொஞ்சம் பேசுறது, கொஞ்சம் இது பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் வந்து ஃபேன் வந்து அவங்க ஃபேன்ஸ் வந்து ஹேட்டர்ஸ் வந்து ஒரு சிலது வந்து தப்பாக நெகட்டிவ் கமெண்ட் பண்ணாலுமே அந்த சமயத்தில் வந்து நம்ம ரொம்பவே எமோஷ்னல் ஆகாமல் இல்லை கோவப்படாமல் கொஞ்சம் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லாமல் அதை எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேண்டில் பண்ணலாம். அந்த ஹேட்டர்ஸ்க்கே வந்து நாம் எப்படி சரியாக பதில் கொடுத்து ஹேட்டர்ஸையும் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபாலோவராக மாற்றுறது அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்மளோட கேரக்டர் அந்த மெச்சூரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கணும். ஸோ எல்பி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேலண்டானது. இப்போவும் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறேன், Lakshmi Priya அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழகு இருக்குது, அதேமாதிரி டேலண்ட் எல்லாமே இருக்குது. பட் ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து இருக்குது. அதை மட்டும் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா Priyanka அவங்க அளவுக்கு அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் வந்து வெள்ளித்திரையில வந்து பார்க்கலாம். ஸோ அதனால் தயவு செஞ்சு லட்சுமி பிரியாக்கா சில தற்குறிகள் வந்து பேசுகிற பேச்செலாம் நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு யார் நல்லது சொன்னாலும் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு வந்து தெரியும். பட் ஒரு சில மாதங்களாக உங்களுக்கு அந்த ஃபேன்ஸ்லாம் டவுன் ஆகிறது, அண்ட் நீங்களுமே வந்து முன்னெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராமெல்லாம் ரொம்ப பாசிட்டிவிட்டியான அந்த ஒரு கோட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போடுவீங்க. இப்போலாம் அதெல்லாம் வந்து போடுறதே இல்லை. நான் அப்பப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக் பண்ணுவேன், அதெல்லாம் இருக்கிறதே இல்லை. ஸோ அந்த பழைய லட்சுமி பிரியாவாக தயவு செஞ்சு நீங்கள் வந்து திரும்பி வரணும். நான் அதை தான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டுக்கிறேன். மற்றவங்க கீழே கமெண்ட்ஸ்லாம் போடுறதெல்லாம் பார்த்துட்டு வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க அக்கா. நான் உங்களை வந்து சில்வர் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கணும். நீங்கள் உங்ககிட்ட எல்லா தகுதியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. பட் ஒரு சில சின்ன சின்ன அந்த மிஸ்டேக் மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. அதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து எங்கேயோ போகலாம். அதே மாதிரி வந்து Priyanka வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே வந்து தப்பாக வந்து பேசுகிறாங்கக்கா. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் பற்றி வந்து பேசுகிறாங்க. இது வந்து ரொம்பவே தப்பு இல்லையா? அடுத்தவங்களோட ட்ரெஸ்ஸிங் பற்றி வந்து பேசக்கூடாது இல்லையா? ஸோ அதை வந்து மெயினாக வந்து உங்களோட ஃபேன்ஸை மட்டும்தான் வந்து பேசுகிறாங்க, வேறு யாருமே வந்து பேசுறதில்ல. உங்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கு வந்து கொடுக்கும் போதும் நீங்கள் உங்களை சப்போஸ் முதலிடம் கொடுக்கல அப்படின்னாலும் சரி, அதுக்கும் வந்து தற்குறித்தனமாக வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. உடனே என்னுடைய சேனலை வந்து பேன் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க அக்கா. ஒருத்தரை பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களை வந்து நம்ம வந்து டிமோட் பண்ணியோ இல்லை டீக்ரேட் பண்ணியோ பேசக்கூடாது இல்லையா? அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி திறமை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் வந்து திறமையானவங்க தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ரெகக்னேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கணும். நான் உங்களோட ஃபேனாக இருந்தாலுமே மற்ற திறமையானவங்களுக்கும் வந்து கரெக்டாக என்ன அவங்களுக்கான அந்த ரெகக்னைசேஷனையும் அவங்களுக்கான இதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். எனக்கு ஒருத்தங்க பிடிக்குது அப்படின்னா கண்மூடித்தனமாக அவங்களையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது செஞ்சாலும் நான் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன். மற்ற திறமை யாருக்கிட்ட இருக்கோ மெயினாக திறமையானவர்களை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பிடிக்கும். அவங்களோட திறமையை வந்து நான் வந்து கௌரவப்படுத்துவேன். அவங்களுக்கு உரிய ரெஸ்பெக்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுப்பேன். அவங்க அட் the same time அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸ் அண்ட் அவங்க பண்ணுற தப்பையும் வந்து நான் வந்து சொல்லுவேன். ஸோ அதுக்காண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஹேட்டரும் கிடையாது, அவங்களுக்கு எதிரியும் வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா அது என்ன சொல்கிறது, நம்ம ஒரு பார்ட்டாக வந்து அவங்கள பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அவங்க மேலே இருக்கிற அக்கறையினால தான் மெயினாக வந்து நான் வந்து பேசுவேன். ஸோ அது வந்து புரிஞ்சிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பாங்க. அதை புரிஞ்சிக்காத தற்குறிகள் வந்து நீங்கள் தற்குறித்தனமாக பேசிக்கிட்டே இருங்க. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன் அப்படின்னா சூரியனை பார்த்து நாய் குலைச்சா சூரியனுக்கு எந்த லாஸும் இல்லை. நாய் தான் வந்து குறை குறைன்னு குறைச்சிட்டு அதுக்கப்புறம் வாய் வலிச்சு அதுவே சைலண்ட்டாக ஆயிரும். ஸோ தயவு செஞ்சு இதுக்கு மேலே Priyanka அவர்களை வந்து யாரும் தப்பாக பேசாதீங்க, பேசாதீங்க, பேசாதீங்க.